இந்த நிகழ்ச்சி குறித்து சுப்பிரமணியன் சுவாமி அளித்த ஒரு பேட்டியில் 1978ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்து கொடியேற்றிய போது கொடி விரியாமல் போனதாகவும் அதற்கடுத்த தேர்தலில் ஜனதா கட்சி தோல்வியடைந்ததையும் குறிப்பிட்டிருந்தார். இது பாஜகவினரை மேலும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. பொதுவாக சில நேரங்களில் இயற்கையாகவே அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை முன்னுணர்தல் படி இறை சக்தியோ அல்லது இயற்கை சக்தியோ ஏதோ ஆண்ட பாஜக ஆட்சியில் நாடு வளர்ச்சி அடைந்தது போதும், மற்றவர்களும் நாட்டை கொஞ்சம் வளர்க்கட்டும், ஒருவரே தொடர்ந்து நாட்டை வளர்த்துக் கொண்டிருந்தால் மற்றவர்கள் சோம்பேறிகளாகி விடுவார்கள் என்று இயற்கையே முடிவு செய்துவிட்ட பிறகு நாம் என்ன செய்ய முடியும்? பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸை பொறுத்தவரை குஜராத் முதல்வராக 12 ஆண்டுகளும் இந்தியாவின் பிரதமராக 10 ஆண்டுகளும் பதவி வகித்து விட்டார். தொடர்ந்து ஒரு நபரே இவ்வளவு நாட்கள் நாட்டை ஆண்டது வரலாற்று சாதனை. இந்த சாதனையை முறியடிக்க இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். வாரிசு அரசியல் எப்படி நாட்டுக்கு ஆபத்து என்கிறார்களோ அதுபோலவே ஒரே கட்சியும் தொடர்ந்து ஆள்வதும் ஆபத்தானது. ஜனநாயகம் என்பது அனைத்து கட்சிகளுக்கும் சமமான வாய்ப்பு அளிப்பதாகும். 2 முறை காங்கிரஸ் சார்பில் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். 2 முறை பாஜக சார்பில் நரேந்திர தாமோதரதாஸ் பிரதமராக இருந்தார். இப்போது மீண்டும் காங்கிரசோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கட்சியோ ஆட்சிக்கு வரட்டும், அதன் பிறகு பாஜக ஆட்சிக்கு வரட்டும். இடையில் வேறு ஒருவர் வந்தால்தான் இவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் என்பது தெரிய வரும். எனவே நாட்டில் உள்ள மக்கள் வாரிசு அரசியல் பேசுவது போலவே ஒரு கட்சி ஆட்சியை பற்றியும் இனி பேச வேண்டும். ஜனநாயகத்தில் எந்த ஒரு கட்சியையும் தொடர்ந்து ஆள வைக்க கூடாது. மாற்றி மாற்றித்தான் ஒவ்வொரு கட்சியையும் ஆள வைக்க வேண்டும் என்னும் முடிவுக்கு மக்கள் வரும் அளவுக்கு பரப்புரை செய்யப்பட வேண்டும். இறுதியாக உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும். 10 ஆண்டுகளாக நாட்டின் வளர்ச்சி என்று குறிப்பிட்டிருந்தேன். அந்த வளர்ச்சி எது என்றால், மன்மோகன் சிங் ஆட்சியில் 450 ரூபாயில் இருந்த எரிவாயு உருளையின் விலை இப்பொழுது 1200 ரூபாய்க்கு வந்துவிட்டது. இதுவரை நாடு கண்டிராத மிகப்பெரிய வளர்ச்சி இது. மூன்றாவது முறையாக நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துவிடும். அந்த வளர்ச்சியை தாங்கும் சக்தி மக்களுக்கு இல்லாமல் போய்விடும்.